இன்னைக்கு சென்னையில துப்புரவு பணியாளர்கள் போராடிட்டு இருக்கிறாங்க என்ன எதுக்கு போராடுறாங்க துப்புரவு பணியாளர்கள் இல்லை என்றால் சென்னையில சென்னை நாரிடும் அவங்க எதுக்கு போராடுறாங்க எங்களுக்கு வேலை வேணும் நாங்க பதினைந்து இருபது வருஷமா நாங்க உங்க குப்பையெல்லாம் நாங்க அல்லணுமே நாங்க போறப்ப சென்னையில போறப்போ ரெண்டு மணி மூணு மணிக்கு நான் பாக்குறப்போ பார்த்தா சுத்தி பெருக்கிட்டு இருப்பாங்க சுத்தப்படுத்திட்டு இருப்பாங்க அவங்க சென்னையை பெருக்கி சுத்தம் படுத்தலன்னா சென்னையில நாங்கள் நடமாட முடியுமா யாராவது கிட்டத்தட்ட ஐயாயிரம் பேர் பதினைந்து ஆண்டுகள் இருபது ஆண்டுகள் பணியாற்றி இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்க நீ வீட்டுக்கு போ முடிஞ்சு போச்சு உனக்கு வேலை இல்லை ஆனால் இதே ஸ்டாலின் அவர்கள் தேர்தலுக்கு முன்பு நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் இந்த துப்புரவு பணியாளருடைய நிலையை அவருடைய பணியை நிரந்தரப்படுத்துவோம் என்று ஒரு பொய்யான வாக்குறுதி கொடுத்து இன்னைக்கு கூட பேசாம பேச மறுக்கின்ற ஒரு ஆட்சி அதுலயும் எந்த தொகுதியில தெரியுமா அவங்க அதிகமா இருக்கிறாங்க முதலமைச்சருடைய குளத்தூர் சட்டமன்ற தான் அதிகமா வேலை செஞ்சிட்டு இருக்கிறாங்க நிச்சயமாக இது அவர்களுடைய பிரச்சனை மட்டுமில்ல நம்முடைய பிரச்சனையும் கூட